ஸோ சாமியை வந்து ரிமெம்பரன்ஸ் ஆஃப் ஃபாதருங்கிறதான் கோர் டீச்சிங் சொல்கிறாங்கல்ல. ஸோ எக்ஸாக்டாக அதுக்கு என்ன மீனிங் வந்து, அதாவது நம்ம எந்த ஃபார்மாக, இப்போ எக்ஸாம்பிள் குருவாவோ ஏதோ ஒரு கடவுள், ஒரு பர்சனல் ஒரு காடாக நினைக்கிறோம்னா 24/7 அதே நினச்சிட்டு இருக்கிறதா அப்படின்னா, இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டம் வரப்ப நினைப்பாங்க, வேண்டுவாங்க, திட்டுவாங்க. இன்னும் சில பேர் சந்தோஷம் வரப்ப வேண்டுவாங்க, திட்டுவாங்க. இதை தாண்டி எப்படி அதே லைக் ரிமெம்பரன்ஸ் ஆஃப் காட்ங்கிறது எப்படி ஒரு நார்மல் நம்ம ஒரு வேலை பார்க்குறோம்னா வேறு ஏதாவது ரிலேஷன்ஷிப்குள்ளே சண்டை வருது, இல்லை ஒரு வேலையில் ஒரு ஆர்கியூமெண்ட் இதெல்லாம் வருதுன்னா அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இதுவும் காடோட இது அப்படின்னு நினச்சிக்க சொல்கிறாரா? ஏன்னா ரிமெம்பரன்ஸ் ஆஃப் காட்னா எக்ஸாக்டாக என்ன அர்த்தம்?
தெய்வத்தை நினைக்கிறது எப்படி? ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா தெய்வத்தை நினைக்கிறது எப்படி? தெய்வம்னு நம்ம யாரை எடுத்துக்கிறது? ஏன்னா தெய்வங்கிற ஒரு மர்மமான ஒரு பொருள், ஒரு மர்மமாக இருக்கக்கூடிய பொருள், நம்முடைய கைக்கு எட்டாத பொருள்ங்கிற மாதிரி ஒரு உருவப்படுத்திக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு தான் குருநாதரே வர்றது. குருவும் தெய்வமும் ஒன்று. ஸோ குருவை நினைக்கிறது எப்படி? குரு அதுக்கு 1008 வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காரு. தன்னை உருவத்தை பார்த்துக்க சொல்கிறார், தன்னோட நாமத்தை சொல்ல சொல்கிறார். ஸோ வென்னவர் you feel ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்குள்ளே வருது, ஒரு வேலையை பார்க்கும்போது வருது, வரும்போது உங்களுக்கு கோபம் வருது. அந்த கோபத்தில் நீங்கள் ஏதோ சில காரியங்கள் பண்ணுறீங்க, அது வந்து இன்னும் டேமேஜிங்காக இருக்குது. அந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம வந்து முடிக்கிறோம். அப்போ சடன் நமக்கு உள்ளேருந்து ஏதோ ஒரு இன்ட்யூட்டிவாக தெரியுது. அப்போ சாமி பேரை உச்சரிக்கிறோம், சாமியை நினைக்கிறோம். மிராக்குலஸாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுது. ஸோ சாமியை நினைக்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனையை வரக்கூடிய அந்த சூழ்நிலை பூராமே மாறிடுது. அந்த பிரச்சனை உங்களுக்கு ஏற்படும் போது உள்ள இருந்த சூழ்நிலை நீங்கள் சாமி நினச்ச உடனே அந்த சூழ்நிலை பூரா மாறிடுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்மோனியஸ் அட்மாஸ்பியர் அந்த இடத்துல மறுபடியும் வருது. குரு தான் தெய்வம்னு நினைக்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க? குரு தான் தெய்வம்னு நினைக்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அப்படி நினைச்சவங்க பாக்கியசாலிகள். அந்த குருவை தெய்வமாக நினைக்கிறவங்களை குரு தன்னுடைய பாதுகாப்பில் எப்பயுமே வச்சுக்குவார். அவங்களுக்கு என்ன செய்யணுமோ என்ன தேவையோ அதை அனுகிரகம் பண்ணிக்கிட்டே இருப்பார், அனுகிரகம் பண்ணிக்கிட்டே இருப்பார். நீங்கள் குருவை நினச்சி அவர் நாமத்தை நீங்கள் சொல்கிறீங்க, இல்லாட்டா நாமத்தை நினைக்கிறீங்க, இல்லாட்டா அவருடைய சொரூபத்தை நினைக்கிறீங்க, போதும். குருவை நினைக்கிறதுனால நீங்கள் வந்து வேலை எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு நாள் சுவாமி சொன்னதில்லை. You do your work. ஒரு பக்கத்தில் நீங்கள் வந்து வேலை பார்த்துட்டே இருக்கலாம், அந்த வேலையில் முழு கவனம் செலுத்தி பார்க்கலாம். அப்போ நீங்கள் சாமி நாமத்தை சொல்ல முடியலையே, சாமியை நினைக்க முடியலையேன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சுவாமி உங்களை நினச்சிக்கிட்டு இருப்பார், நீங்கள் அவரை நினைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மாதிரி அவங்க வேலையில் நீங்கள் வந்து மூழ்கி இருப்பீங்க, உங்களுக்கு மற்ற சிந்தனைகளே இருக்காது. அப்படி சிந்தனைகளே இல்லாமல் இருக்கும்போது இருக்கக்கூடிய அந்த நிலையை தான் தியானம்னு சொல்லுவாங்க, மெடிடேஷன் சொல்லுவாங்க. அந்த மெடிடேஷன் நீங்கள் வந்து பண்ணும்போது சுவாமி உங்களை பார்த்துக்குவார். நீங்கள் அவரை பார்க்க வேண்டியதில்லை, சுவாமி உங்களை பார்த்துக்குவார். அந்த சூழ்நிலை பூரா சரி பண்ணிடுவார். உங்களை ஒரு ஹார்மோனியஸ் அட்மாஸ்பியரில் எப்பயும் வச்சுக்குவார். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து நீங்கள் வேலையே பார்க்க முடியாத சூழ்நிலை வந்து நீங்கள் திடீர்னு சுவாமி நினச்சிங்கன்னா அப்பையும் உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கத்தான் செய்யும். அந்த ஆறுதல் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து ஆக்டிவாக ஆகிறதுக்கும் சுவாமியை இன்னும் கொஞ்சம் நெருங்கி போகிறதுக்கும் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் நிறையா கிடைக்கும். ஒன்றே ஒன்று தான், தெய்வமும் குருவனும் ஒன்றுன்னு நினச்சி குருவை நினச்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே எந்த காரியம் செய்கிறதுக்கு முந்தியும் சரி, செஞ்ச பிறகும் சரி, செய்கிறதுக்கு முந்தி சுவாமி இந்த காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறேன், இது எல்லாமே உனக்கே சமர்ப்பணம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாமி இந்த காரியத்தை செஞ்சிட்டேன், இதுவும் உனக்கே அர்ப்பணம் சொல்லிட்டு வந்துட்டோம். சந்தோஷமாக வாழ்ந்துடலாமே, ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துடலாம். ஆனால் குரு தான் தெய்வங்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். அந்த குருனுடைய சுரூபம், அந்த குருவுடைய நாமும் நம்ம மனசில் எப்பயே இருக்கணும். போதுமே.